Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், அதற்காக வேண்டி புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிருவோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிட்டுவோம். தமிழ்நாடு முழுக்க ஆளுநர் ஆளுநர் ஆளுமை ஆளுமை இபிஎஸ் அவர்கள் செய்கின்ற தேர்தல் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் ஒன்னும் கிடையாதுங்க. ரெண்டு கட்சியும் சேர்ந்து, அதிமுகவும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் தேர்தல் பிரச்சாரம் பண்றாங்க இல்லைங்களா? இந்த காட்சியை பாருங்க. மக்கள் கிட்ட இருந்து ஓட்டை வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் ஜெயிச்சு மொத்தமா பாருங்க, கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறோம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்காக இப்படியா? யாரு அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க, யாரு பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்கன்னு இந்த பிரச்சார சமயத்துல அடையாளங்கள் எதுவுமே தெரியாம இருக்கு பாருங்க. இப்போ ரெண்டு கட்சியும் கூட்டணி சேர்ந்து கூட்டணியா போயிட்டு அரசு அமைத்து சட்டமன்றத்துல போயிட்டு உட்காரதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, யார் யார் எந்த கட்சின்ட்டு தெரியாத அளவுக்கு எதற்காக அடையாளங்களை மறைத்து கொண்டு போயிட்டு பிரச்சாரம் பண்ணணுங்க? எல்லாருக்குமே தெரியும், நாடு முழுக்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது கழுத்துல அவங்க கட்சியோட தாமரை சின்னம் பொருத்திய துண்டை தான் போட்டுட்டு போவாங்க. தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும். இந்த பக்கம் ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் இருக்காரு, இந்த பக்கம் வேலுமணி அவர்கள் இருக்காரு, அதுக்கு பக்கத்துல தலை குனிஞ்சின்னு கையை கட்டின்னு நம்ம நாலு கோடியார் அவர்கள் இருக்காரு, இந்த பக்கம் எல் முருகன் அவர்கள் இருக்காரு, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, எம்டியா இருக்கிறாங்க, white and white, white shirt white வேஷ்டி கட்டின்னு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, கட்சியோட சின்னம் அடையாளம் எதுவுமே இல்லாம யார் யார் எந்த கட்சியை சேர்ந்தவங்கன்னு தெரியாத அளவுக்கு மொத்தமா எல்லாரும் எப்படி கலந்துருக்காங்க பாருங்க. ஏன் இப்படி கம்பீரமா பிஸ்கே ஜேபி கட்சியோட சின்னம் பொருத்திய துண்டை கழுத்துல மாட்டிட்டு போய் நிக்க வேண்டியதுதானே? ஏன் பண்ணலங்க? பயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அடி வாங்கிட்டாங்க இல்லைங்களா? திரும்ப திரும்ப அடி வாங்க கூடாது இல்லைங்களா? அதனால தான் அந்த பயம் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லணும்னு தோணுது. ஆனா பாருங்க, கட்சியோட சின்னம் அடையாளம் தான் இல்லை, ஆனால் அவங்களோட சித்தாந்தத்தை ஒட்டு மொத்தமா வேற யாரும் கிடையாதுங்க, வேற யாருமே கிடையாது. தமிழகத்தை காப்போம், சாரி தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம்னு சொல்றாரு இல்லைங்களா? புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். அந்த எழுச்சி பயணத்துக்கு சொந்தக்காரரான மக்களை மீட்டெடுத்து தமிழகத்தை காப்பாற்ற போற அந்த புரட்சி தமிழர் இபிஎஸ் அவர்கள் பேசுறாரு பாருங்க. ஒட்டு மொத்தமாகவே பிஸ்கே ஜேபி ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கையை.
உங்க ஆட்சியில என்ன கேட்டிருக்கிறீங்க? பார்த்தாங்க, கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும். அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
பார், முழுசா ஒட்டுமொத்தமா ஆர் எஸ் எஸ் பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரச்சார பீரங்கியாக மாறி இருக்கும் நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களை பார். வட மாநிலங்கள் முழுக்க பிஸ்கே ஜேபி கட்சியோட தொண்டர்கள்ல இருந்து நம்ம ஜி வரைக்கும் கோவில், கடவுள், மதம் இதைத்தான் மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கட்சி மட்டும் அதை வச்சுதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதே ஃபார்முலா ஸ்கிரிப்டை பாருங்க. ஸ்டார்டிங்லயே சுற்றுப்பயணம் சூறாவளியோ ஏதோ போறாரு பாத்தீங்களா நம்ம ஆளுமை ஐயா அவர்கள். அவர்கிட்ட அந்த ஸ்கிரிப்டை கொடுத்துட்டாங்க. என்ன இருக்குன்னு தெரியாம அதை மனப்பாடம் பண்ணி வந்து ஒப்பிக்கிறாருங்க. எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக பிரச்சார சமயத்துல வாதாட வந்தாருன்னு பார்த்தா வாக்குமூலம் கொடுக்க வந்திருக்காரு. நாங்கள் யாரோட பிரச்சார பீரங்கியாக இருக்கிறோம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பாருங்க, இவங்க கை வைக்கிறது கோவில். கோவில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து திமுக கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா பாருங்க, ஸ்கூல் கட்டுறாங்களாம், காலேஜ் கட்டுறாங்களாம், அதனால பாருங்க கோவில்லாம் கண்ணை உறுத்துதான்.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
கோவில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை கொள்ளையெல்லாம் அடிக்காம விலை மதிக்க முடியாத கல்வியை கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் கட்டுறாங்கன்னு இவரே சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல எப்படிங்க கோவில்னா கண்ணை உறுத்துதுன்னு அந்த இடத்துல வரோங்க, ரெண்டும் சேரலையே. சரி, முன்னுக்கு பின் முரணாக சொல்ற இவரு கோவில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து என்ன பண்ணணும்ன்றாரு? கோவிலை விரிவுபடுத்த வேண்டும்.
ஏங்க, கோயில் கட்டுறதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவேன் விரிவுபடுத்துவேன் அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற கல்லூரி கட்டுற.
எங்கேயோ கேட்ட குரல், நல்லா பாத்துக்கோங்க சார், இவர் தான் பாருங்க மக்களை காத்து தமிழகத்தை மீட்டெடுக்க போற புரட்சி தமிழர் எழுச்சி நாயகன் அப்படி இப்படின்னு பில்டப் பண்றாரு இல்லைங்களா? கோவில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து கோவிலுக்கே செலவு பண்ணணும்னு சொல்ற இதே குரல் எங்கேயோ கேட்ட குரல், ரங்கராஜன் நரசிம்மனோட குரல், அன்றைக்கு ஒலித்த அதே குரல் சார்பாள்களின் குரலாக இப்போதைக்கு நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் இருக்காரு.
ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல. அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நாம் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டுமென்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு தான் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே தவிர கடவுளை கற்பித்தவன் கடவுளாவான் அப்படின்னு யாரும் சொல்லிங்களே. இப்ப உதாரணத்துக்கு கடவுள்கிட்டவே போயிட்டு கல்வி கடவுள் இந்த ரெண்டுல நாங்க எதற்கு முன்னுரிமை முதல் உரிமை கொடுக்கணும்ட்டு கேட்டா கடவுள் என்ன சொல்லுவாரு? ஏன்பா கல்வியை தூக்கி ஒரு ஓரமா வைங்கப்பா, கடவுளாகி எனக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும்ட்டு கடவுள் சொல்லுவாரா? இல்ல, கல்விதான் ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு கடவுளே சொல்லுவாரு. ஏன்னா கடவுளுக்கும் தெரியும் எது ஃபர்ஸ்ட்ன்ட்டு. ஆனா பாருங்க, தமிழகத்தை மீட்டெடுக்க போறோம், மக்களை காக்க போற புரட்சி தமிழர்னு டைட்டில் எல்லாம் வச்சுட்டு தமிழகத்தை மீட்க போற நம்ம சூறாவளிக்கு சொந்தக்காரரான இவர் என்ன சொல்றாரு?
சிந்திச்சு பாருங்க.
இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலைத்துறையிலிருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்றாங்க.
என்னப்பா இது, திமுக கோயிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து ஸ்கூல்ஸ் எல்லாம் காலேஜ் எல்லாம் கட்டி கல்வியை கொடுக்குறாங்களே, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால பாருங்க, அவங்களை தூக்கி வெளியே போட்டு எங்களை கூட்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உட்கார வச்சா அப்புறம் கோவில் எதற்கு அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும் அப்படின்னு நாங்க அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த ஸ்கிரிப்ட் அதான் வரப்போகுது அவருக்கு. இப்ப வந்து கோயிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து எதுக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் திமுக கட்டுதுன்னு கேட்கறாரு. அதற்கடுத்து அரசே கோவிலில் இருந்து வெளியேறு. என்னங்க நீங்களும் அடுத்த கவர்மெண்ட் அமைக்க போறோம்னு சொல்றீங்களே, அது அடுத்து, அது அடுத்த வாரம். நாங்க இப்போ சொல்றது அரசே கோவிலிருந்து வெளியேறு. ஏன் இப்படி ஆரம்பத்திலேயே மதத்தை முன்னிறுத்தி செய்கின்ற பிரச்சாரம்? ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் என்னோடது. அந்த மாதிரி கட்சியோட அடையாளத்தை தான் பாருங்க நாங்க மக்களுக்காக பயந்து போயிட்டு ஓரங்கட்டி வைப்போம். ஆனா மற்றபடி ஒட்டுமொத்தமான A to Z instructions script எல்லாமே எங்களோடது, அதாவது பிஸ்கே ஜெப்பியோடது இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். உலகம் முழுக்க என்னப்பா நீங்க கிறிஸ்டினா மதம் மாறிட்டீங்களா, கிறிஸ்துவ மிஷினரிக்கு சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்ட்டு இருக்கிற உண்மையை எடுத்து போடுறோம். உலகம் முழுக்க இன்றைக்கு கிறிஸ்டியன்ஸ் மிஷினரி அதிக அளவுல பறந்துருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? உலகம் முழுவதும் உள்ள திருச்சபைகள், சர்ச்சஸ், அந்த சர்ச்சிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து அந்த சர்ச்சுக்கே செலவு பண்றது கிடையாது. அதற்கு மாறாக அந்த திருச்சபைகளில் இருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு உலகம் முழுக்க நிறைய அனாத ஆசிரமம் கட்டுறாங்க. குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்ற ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி தான் கட்டினுக்கிறாங்க கிறிஸ்டியன் மிஷினரிஸ். அதனால தான் பாருங்க, உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மிஷினரிகள் எங்கு பார்த்தாலும் பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க. எஜுகேஷன் மட்டும் கிடையாது, மருத்துவம், எஜுகேஷன், மருத்துவம், இந்த இரண்டுக்கும் மிக பெரிய அளவுல முதலுரிமை முன்னுரிமை கொடுத்த ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான். ஆனா பாருங்க, நம்ம இபிஎஸ் அவர்கள் எடுத்து ஊட்டுறது திமுகவை எதிர்த்து பிரச்சார சமயத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேற எதுவுமே இல்லைங்களா? கோவில் தான் ஃபர்ஸ்ட் ஒரு கைக்கு கிடைத்ததா?
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அடுத்து சாராயம், அதான் டாஸ்மாக். ஓரணியில் திரள்வோம்னு ஸ்டாலின் சொல்றாரு இல்லைங்களா? எதுல சொல்றாரு? இந்த மது விற்பனையில் தான் ஓரணியில் திரள்வோம்னு சொல்றாருன்ட்டு ஏஐல பாருங்க, சிஎம் போட்டோ எல்லாம் மது கடைகள்ல டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்னமோ திமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்துதான் முதல் முறையாக இந்த டாஸ்மாக் மது விற்பனை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ண மாதிரி பில்டப் பண்றாரு இல்லைங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசின அந்த வீடியோ தட்டி விடுங்க சார்,
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க, என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க,
பாத்துக்கோங்க சார், பாத்துக்கோங்க மக்களே சார். அதாவது திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது கல்வராயன் மலைக்கு சென்றிருந்த சமயத்தில் எங்க பார்த்தாலும் சாராயம் காய்ச்சிருந்தாங்கன்றத பெருமையா சொல்றாருங்க மைக்கில.
என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க.
என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க.
இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். ஒரு எதிர்கட்சியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக பிரச்சார சமயத்துல வாதாட வந்தாங்கன்னு பார்த்தா வாக்குமூலம் மாத்தி மாத்தி கொடுத்துன்னு. அந்த பக்கம் ஆளுமை கோவில் விஷயத்தை கையில் எடுத்து நான் R S S biscuit J P பிரச்சார பீரங்கியாக இருக்கேன்ட்டு உண்மையை ஒத்துக்கிறாரு. இந்த பக்கம் பாருங்க, அதிமுக காலத்துல இருந்துதான் சாராயமே காச ஆரம்பிச்சாங்க, அதை நாங்க பார்த்தோன்னு பெருமையா பேசி வாக்குமூலம் கொடுக்குறாரு. இப்படி எங்க ஆட்சியில சாராயம் காசுறதே நாங்க பெருமையா வேடிக்கை பார்த்துருந்தோம்னு சொல்ற இவங்க தான் பாருங்க, ஐயோ ஓரணியில் மதுக்கடை விற்பனையில் திரள்றாங்களே அப்படின்னு ஏஐ மூலமா போட்டோவையும் டிசைன் பண்ணுகிறாங்க. சரி, டிசைன் பண்ணிட்டோம் ஒரு ஓரமா உட்காந்து. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பாக கடந்த பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் இருந்த சமயத்துல டாஸ்மாக்ல எப்படிங்க சாராயம் விற்காம சந்தனமும் ஊதுபத்தியும் சாம்பிராணியும் வித்துந்தமாட்டு நாங்க இல்லைங்க. டாஸ்மாக் பிரியர்கள் கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க. ஏன் கேட்பாங்க? ஏன்னா பாருங்க, இபிஎஸ் அவர்கள் ஒரு தற்கொலை. என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, ஏன் கத்துறீங்க, ஏன் கத்துறீங்க இப்படி? நாங்களா சொன்னோம்? என்றைக்காவது நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களை பார்த்து அதை போல சொல்லியிருப்போமா? வார்த்தைக்கு வார்த்தை அவங்க கட்சியில இருக்கவங்க கூட அவ்வளவு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அவருக்கு. நாங்க வார்த்தை வார்த்தை அவர் ஆளுமை ஆளுமைன்னு சொல்றோம். நாங்க எங்க சொன்னோம் அதை போல அவர் ஒரு தற்கூறிட்டு இன்றைக்கு எந்த கட்சியில கூட்டணி வைத்துக் கொண்டு ஒன்னாவே போய் பிரச்சாரத்துல ஒன்று இருக்காங்களோ அந்த கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் சொன்னதுங்க.
கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி. கூவத்தூர் நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்த பதவியை பொறுத்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானம் மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு, எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காயிரம் கூட கிடையாது.
அது மட்டுமா, அதிமுக கட்சியும் சரி அதிமுகவோட ஆட்சியும் சரி கான்ட்ராக்டர் கட்சி கான்ட்ராக்டர் ஆட்சினாரே.
ஆனா அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இந்த பக்கம். தொண்டர்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா அவர்கள், காலஞ்சென்ற அம்மா அவர்கள், மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுல வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு.
அதேதான் இப்படி புகழ் மாலையை கோத்து கோத்து கழுத்துல மாலையா போட்ட அந்த கட்சியோட தான் பாருங்க இன்றைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டு கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு ரொம்ப படாத பாடுபட்டுங்காது. அப்படி கூட்டணி அரசு அமைக்கப்படாத பாடுபடுகின்ற இவரை பார்க்கும்பொழுது ஒரு பக்கம் தற்கொலை மலை
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு.
அந்த மாதிரிலாம் பேசுறத பார்க்கும்போது கொஞ்சம் எங்களுக்கே மனசு கஷ்டமா தான் இருக்கு. அப்படி இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல பாருங்க, நமக்கே நம்ம அறியாமல் உண்மையைத்தான் சொல்றாரோ ஆளுமையை பத்தி அப்படின்னு யோசிக்க தோணுது. எந்த இடத்துல தெரியுங்களா?
என்னய்யா கூட்டணி அரசா? இந்த ஜோக்கெல்லாம் காட்டாதீங்க, வித்தையெல்லாம் காட்டாதீங்க, அதையெல்லாம் வேற எங்கேயாவது போய் காட்டுங்க. யார் சொன்னது கூட்டணி அரசுன்ட்டு? அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு மறுத்த அந்த இடத்துல அவரே பாருங்க கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார்.
சொன்னாரா? அப்ப தற்கூரி மலை மனசுக்குள்ள என்னன்னு தோணும்? அப்பவே சொன்ன கேட்டீங்களான்னு தோணும் இல்லைங்களா?
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு.
எங்களுக்கு தோணலங்க, ஏதோ எங்க மனசுக்குள்ள தோன்றதை தற்கூரி மலை சாக்க வச்சு நம்மளா சொல்றோம்னு சொல்லி உங்க மனசுல எதுவும் தோணக்கூடாது அப்படின்லாம் நாங்க எதுவும் சொல்லவே இல்லை. அதே மாதிரிதான் பாருங்க, அங்க அதே போல கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சி தான் ஒத்துக்கினாரா? இந்த வீடியோ பாருங்க.
பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதில் இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
எதுவுமே ஒரு தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிஞ்சவர்கள் நீங்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
அந்த இடத்துல இபிஎஸ் அவர்கள் கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் என்ன கேள்வியை முன்வைக்கிறாங்க? அதாவது தமிழகத்தில் உள்ள பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைவர்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர், அதாவது அதிமுக கட்சிக்குள்ள முதலமைச்சர் வேட்பாளர்கள் யார் என்கின்ற சரியான விவரங்கள் தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விக்கு தான் இபிஎஸ் அவர்கள் பதில் சொன்னாரு, இதெல்லாம் டெல்லி தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி.
இதில் இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
இபிஎஸ் அவர்கள் சொன்ன இந்த விஷயம் வைரலான நிலையில் திமுக தான் பாருங்க அவங்களோட ஊடகத்தை வைத்து இபிஎஸ் சொன்ன விஷயத்தை மாத்தி திருச்சி வெளியிடுறாங்க, அவர் பேசின முழு வீடியோ இதுதான் பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்து போட்டுனுங்கிறாங்க. அது அதிமுகவோட ஐடி விங்கா இருக்கட்டும், நியூஸ் ஜேவா இருக்கட்டும், எல்லாருமே பாருங்க இதுதான் முழு வீடியோன்னு எடுத்து போடுறாங்க. ஒண்ணும் கிடையாதுங்க, அந்த முழு வீடியோ நீங்களே பாருங்களேன்.
இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்துறீங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும்ன்றதுக்காக திருப்பி திருப்பி அதுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
இல்ல, அவங்க பாஜக தலைவர்கள் வந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதில் இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
எதுவுமே ஒரு தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிந்தவர்கள் நீங்கள்.
மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்ப பிரச்சாரத்தை ஸ்டார்ட்.
கட்டு பேஸ்ட் காப்பி எடிட்டிங் பண்ண வீடியோவை திமுக ஐடி விங் பரப்புறாங்களே, இந்த முழு வீடியோவை பாருங்கன்னு இவங்க எடுத்து போட்ட அந்த முழு வீடியோவிலேயே அதே தான் சொல்லியிருக்காரு அவரு. இந்த இடத்துலயும் தற்கொலை மலை மனசுக்குள்ள தோணும் இல்லைங்களா?
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு.
அந்த இடத்துல ரிப்போர்ட்டர்ஸ் இதை போன்ற கேள்வியை கேட்டோன்னே என்ன பண்ணிக்கணும், கோவம் வந்திருக்கணும். என்னையா இது, எங்க கட்சி அதிமுக கட்சி, எங்க அதிமுக கட்சியில யார் சிஎம் வேட்பாளரா நிக்கணும்ட்டு டெல்லி நாயா முடிவு பண்ணணும். என்ன பேச்சு பேசுறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற பிஸ்கே ஜேபி கட்சி தலைவர்கள் யாரு? நான் தான் என் சிஎம் வேட்பாளர். யார் என்ன மறுத்து பேச முடியும்? மறுத்து பேசவங்க யாரு என் கூட்டணிக்கு தேவையில்லை, போங்க வெளியே. எங்க கட்சிக்குள்ள ஓட் பேங்க் அதிகமா இருக்குதா, அவங்க கட்சிக்குள்ள ஓட் பேங்க் அதிகமா இருக்கா? எங்களோட தயவை வேண்டி தான் பிஸ்கே ஜேபி கட்சி வந்ததே தவிர பிஸ்கே ஜேபி கட்சி தயவை வேண்டி நாங்க ஒண்ணும் வரல கூட்டணிக்கு. இஷ்டம் தான் இருங்க, இல்லைன்னா போங்க ஐயா, நாங்க தான் எங்க கட்சியோட சிஎம் வேட்பாளர்ன்ட்டு ஏன் திட்டவட்டமாக சொல்ல முடியல, அடிச்சு பேச முடியல? அன்னைக்கு கூட்டணி அரசா அப்படிலாம் கிடையாதுங்க, புரளியை கலப்பாதீங்க, இது கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அவரே உண்மையை ஒத்துக்கினாரு. அதே மாதிரி டெல்லி தாங்க முடிவு பண்ணணும்னு சொல்றாங்களேங்க சிஎம் வேட்பாளர் யாருன்ட்டு, அப்படிலாம் கிடையாதுங்க. யார் சொன்னது? உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன், நான் டெல்லி தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி இந்த இடத்துலயும் பாருங்க அவரே தான் ஒத்துக்கிறாரு. இதுக்கு மேல யாரு சிபிஐ எஃப்பிஐ எல்லாம் வச்சு தோண்டி எடுத்து வரணுங்க இவர்களுக்குள்ள பரிமாறிக்கொண்ட அந்த ரகசியமான அக்ரிமெண்ட்டை குறித்து? ஓட்டை வாங்கி இன்னும் ஆட்சியிலேயே உட்காரல. அதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் உள்ள இவ்வளவு பெரிய கட்சி, அந்த கட்சி என்ன பேசணும், அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க என்ன செய்யணும், எந்தெந்த சமயத்துல யார் யார எந்தெந்த இடத்துல நிக்கணும்ன்றத கூட பாருங்க டெல்லி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ ஆட்சியில ஒரு வேளை உட்கார்ந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணி ஆட்சியில இருக்கிற தமிழ்நாடு என்ன கெதியாகுன்றதை மட்டும் நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க மக்களே. என்னங்க இங்க இருந்து நாலு ஸ்கூலை எதுக்காக மூடுனீங்க? டெல்லி கிட்ட தாங்க கேட்கணும். என்னங்க அந்த இடத்துல காலேஜ் திறக்கிறேன்னு சொன்னாங்க, அதற்கு பதிலாக ஏதோ கோயில் அந்த இடத்துல வரப்போகுதுன்னு சொல்றாங்களே, டெல்லி கிட்ட தாங்க கேட்கணும். என்னங்க இது, காலேஜோ ஸ்கூல்ஸோ எதுவா இருந்தாலும் மாணவர்கள் ஸ்கூலுக்குள்ள காலேஜுக்குள்ள போவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் கோவிலுக்குள்ள போயிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க, டெல்லி கிட்ட தாங்க கேட்கணும். என்ன சார் கல்விக்கான நிதி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நிறுத்திட்டீங்களாமே, டெல்லியில் தாங்க கேட்கணும். சார் சிறுபான்மை, ஐயோ டெல்லியில் தாங்க கேட்கணும். சார் குழால் தண்ணி, ஐயோ டெல்லியில் தாங்க கேட்கணும். சார் ரோடு, ஐயோ டெல்லி டெல்லி டெல்லி. டெல்லினா சும்மாவா? டெல்லி டெல்லி தான் எல்லா விஷயத்துக்கும். நீங்க டெல்லியில் தான் போய் கேட்கணும்னு சொல்லி டெல்லி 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 சொல்லி தமிழ்நாட்டையே பேத்து கொண்டு போயிட்டு டெல்லிக்கு பக்கத்துலேயே வச்சுருவார் போலுங்க. எதுக்காக அந்த மாதிரி? இல்லைங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கேருந்து தூரமா போயிட்டு பேசி பேசி வந்து டயர்டாயிருது. அதெல்லாம் பாருங்க, பேத்து கொண்டு போயிட்டு டெல்லிக்கு பக்கத்திலே வைக்கிற பட்சத்துல ஈஸியா பாருங்க, நாங்க ஒரு எட்டு அப்படியே போயிட்டு கேட்டு வந்துடலாம் இல்லைங்களா? ஏன் தெரியுங்களா? டெல்லி டெல்லி தான்.
இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
இதையெல்லாம் ஏதோ நாங்க காமெடிக்காக, காமெடி பண்றதுக்காக, கண்டென்ட்டுக்காக சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க. பிஸ்கே ஜேபி கட்சி சொன்னதை அப்படியே எடுத்து போடுறோம். எப்படிங்க? தோ
பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய கட்சியோட பிஜேபி கூட்டணி சேரும். அப்படி சேர்ந்த பின்பு அந்த கூட்டணி என்பது கொஞ்ச நாள் அதனுடைய டைனமிக்ஸ் மாறிடும். பிஜேபி பெரிய கட்சியா வளர்ந்துரும். இது வேறு எந்த கட்சிக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு. இது தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது, நடக்க போகிறது. இது தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது, நடக்க போகிறது. அதனால இங்க எஸ்டாப்ளிஷ்டா இருக்கிற அதிமுகக்கு எமர்ஜிங்கா இருக்கிற பிஜேபிக்கு ஒரு இன்டர்னலா ஒரு சின்ன சின்ன சிம்மரிங் இருந்து கொண்டுதான்.
ஆஹ் இந்த ஹோட்டல் எல்லாம் போயிட்டு சண்டை போடுவார் இல்லைங்களா, என்ன ஏன் ஹலால் பண்றியா, அப்புறம் நாங்க எப்படியா சாப்பிடுவோன்ட்டு. அவரே தான் நாடு முழுக்க நிறைய மாநிலங்கள்ல பெரிய பெரிய கட்சிகள் இருக்கிற அந்த கட்சிக்குள்ள போயிட்டு கூட்டணி வைத்துக் கொண்டு கடைசியில பாருங்க அந்த கட்சியை ஓரம் கட்டிட்டு நாங்க தான் முதன்மை சக்தியாக வளர்வோம், அதே ஃபார்முலாவை தான் தமிழ்நாட்டுல பண்ணினுக்கிறோம்னு சொன்னாங்க இல்லைங்களா. கேளுங்க, ஏங்க எப்பவோ வளர்னாருங்க அவர் மீடியாவில், அதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துப்பீங்களா? அதெல்லாம் போயே போச்சு, தற்குறி மலை மாதிரி. இப்பதான் நாலு கோடி அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அந்த இடத்துலயும் பாருங்க தப்பு கணக்கு போடுறோம். ஏன் தெரியுங்களா? அவர் சொன்னதை பாருங்க,
தேசிய ஜனநாயக ஆட்சி வருவதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நேரத்தில் வைக்கிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் கூட்டணியை பற்றியோ ஏதோ பற்றி விமர்சனம் பண்ணால் அது வேறு விதமாக போய்விடும். ஆகையால் நம்மளது கூட்டணி உறுதியான கூட்டணி, இறுதியான கூட்டணி என்பதை மட்டும் யாரும் நீங்கள் தயவு செய்து மறந்துவிடக் கூடாது. தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும். ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தேரும்.
கேட்கல சத்தமா,
ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தேரும்.
அதுவும் கேட்கல, இன்னும் கொஞ்சம் சத்தமா.
ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தேரும்.
நண்பர்கள் யாரும் இரிட்டேட் ஆகாதீங்க. இன்னும் ஒரே ஒரு முறை சொல்லுங்க, எதுக்கு மேல எது மலரும்?
ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தேரும்.
இப்ப புரியுதுங்களா? எதுவா இருந்தாலும் டெல்லியில தான் நான் கேட்கணும், டெல்லி தான் முடிவு போகணும், டெல்லிக்கு தான் நான் கேட்டு சொல்லுவேன் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு சொல்லி, ஏனென்றால் இப்போதைக்கு பாருங்க,
ரெட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தேரும்.
அப்ப கூட்டி கழிச்சு ஒட்டு மொத்தமா நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க, கீழே இருக்கிற இலை வெளியே தெரியுமா அல்லது இலைக்கு மேல அவ்வளோ பெருசா இருக்கிற அந்த தாமரை கண்ணுக்கு தெரியுமா? இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லாம் புரட்சி தமிழரின் எழுச்சி நாயகனோட வீர பயணத்தை குறித்து, தமிழகத்தை மீட்டு மக்களை காக்க வரும் இந்த வீராதி சூரரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த டெல்லி நாயகனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.